ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் காதல் எப்படி அமையும், காதலர் தினம் எப்படி அமையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப குறிப்பா ரொம்ப பிரில்லியன்ட், ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் எப்படி அமையும், அந்த காதல் திருமணம் வரையும் போகுமா, இல்ல வந்துட்டு அந்த காதல் நடுவுலயே பிச்சுட்டு போயிடுமா அப்படிங்கறத சொல்லுங்க.
கண்டிப்பா. பொதுவா வந்து பாருங்க, kanni கால புருஷனுக்கு 6ஆம் பாவம். 6ஆம் பாவம் அப்படின்னாலே எதிரிகள், எதிரி, மார்ஷல் ஆர்ட்ஸ் இப்படி நிறைய விஷயம் சொல்லலாம். kanni வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சமடையக்கூடிய ராசிம்மா. நீங்க சொன்ன மாதிரி kanni ராசி அன்பர்கள் அதி புத்திசாலிகள். Empty vessels always makes noise. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச குடம், நிறக்குடம் எப்பயுமே தழும்புறது இல்லை. புதனும் தான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கும் ராசி அதிபன். ஆனா அவங்க கச்ச கச்ச கச்சன்னு பேசுவாங்க, இவங்க பேசவே மாட்டாங்க பெருசா. பேசினா கரெக்டா நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி நாலே வார்த்தை பேசினா கூட சூப்பரா பேசுவாங்க.
Okay.
In depth of knowledge அப்படின்றது kanniக்கு உண்டு. kanni லவ் பண்ணுமா? கண்டிப்பா லவ் பண்ணும். லவ் பண்றது பெரும்பாலும் மேஷத்தையும் விருச்சிகத்தையும் போய் லவ் பண்ணி நிற்கும். ஏன்னா அவங்களோட ஆளுமையும் இவங்களோட புத்திசாலித்தனமும் சிங்க் ஆகும். அது போய் பண்ணுவாங்க. ஆனா ஒரு kanni ராசி பையனோ சரி பொண்ணோ சரி, ஒரு பிள்ளைய லவ் பண்ணும், ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணும் அப்படின்னா பார்த்த உடனே லவ் பண்றானா அப்படின்னா பொண்ணு புத்திசாலியா இருந்தா அட்ராக்ட் ஆயிடும். பொண்ணு நல்லா பேசுது, நல்ல புத்திசாலியா இருக்கு அப்படின்னா அட்ராக்ட் ஆயிடும். பொதுவாகவே புத்திசாலித்தனம் மைண்டும் மைண்டும் தான் சிங்க் ஆகும். மற்றது பெருசா எதையும் பார்க்கறது இல்லை. இப்ப இதே மிதுனமா இருந்தா புத்திசாலித்தனம் பார்க்கும், அழகு பார்க்கும், அறிவு பார்க்கும், ஸ்டேட்டஸ் பார்க்கும், எல்லாம் பார்க்கும். ஆனா kanni வந்து அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நல்ல புத்திசாலியா, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ புத்திசாலி எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நீ நல்லா ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேசுற, இன் டெப்த் ஆஃப் நாலேஜ் இருக்கு, இந்த அரைக்குறை நாலேஜா, ஃபேக் நாலேஜா, ரியல் நாலேஜான்னு கண்டுபிடிச்சிடுவாங்க. நம்மள ஒன்றும் இல்லம்மா, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் வந்து ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு புதுசா ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை இன்ட்ரோ கொடுக்குறான். அந்த பொண்ணு எனக்கு உயிருடா, அவ என் மேல உயிராவே இருக்கா, நான் தான் எல்லாம் அப்படின்னு அவ சொல்றா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு இன்ட்ரோ கொடுக்குறான். இந்த பையன் பார்த்த உடனே அந்த பொண்ணு ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சிடுவான்.
ஓ பரவாயில்ல, அந்த பவர் இருக்கும் ஃபேக்குன்னு.
kanniக்கு very good observers, very good observers.
okay.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்சர்வேஷன் கெப்பாசிட்டினால தான் வந்து பார்த்தீங்கன்னா kanni நிறைய வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம், இந்த பொண்ணுங்கள்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ்ல இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா kanni ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி கண்ணுக்கு தெரியாத அமானுஷங்களை இவங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஸோ kanni ராசிக்காரர்களுக்கு காதலர்களை எப்படி தேர்வு பண்ணுவாங்க?
kanniக்கு
இப்போ எனக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க, இவங்க கரெக்டா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எப்படி செலக்ட் பண்ணுவாங்க?
பொண்ணு நல்ல புத்திசாலியா, அந்த புத்திசாலித்தனமான பொண்ணு தான் என்னோட லைஃப் பார்ட்னரா இருக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க வந்து பொண்ணு ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கணும், உருகி உருகி லவ் பண்ணணும், எனக்கு என் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறத விட பொண்ணு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மைண்ட் செட். பொண்ணு ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கு அப்படின்னா இவங்க அப்சர்வ் பண்ணுவாங்க. உடனே வந்து போய் லவ்வை சொல்லிட மாட்டாங்க. பொண்ணு உண்மையாவே புத்திசாலியா பார்த்த உடனே கண்டுபிடிச்சாலும் கொஞ்சம் டைம் எடுப்பாங்க. டைம் எடுத்துட்டு பொண்ணு வந்து நல்ல புத்திசாலியா இருக்கு, நல்ல குணம் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். வேற எதுவும் பெருசா பாக்குறது இல்ல.
Okay, super.
இப்ப அந்த பொண்ணு வந்து லவ் பண்றாங்க. இது வந்து லவ், திருமணம் அப்படி இப்படின்னு போறது, லவ் பண்ற பொண்ணையே மேக்சிமம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா kanniக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மேரேஜ் லைஃப் காம்ப்ரமைஸ் தான். பெரும்பாலும் kanniக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப விருப்பப்பட்டு, ரொம்ப வந்து பாசமா இவங்க தான் வேணும் அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாலும், அதுக்கு பின்னாடி வந்து காம்ப்ரமைஸான லைஃப் தான் இருக்கு. இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் வாழுறாங்க மெஜாரிட்டி kanni அப்படின்னு சொல்லலாம். இதே விருச்சிகம், மேஷத்த லவ் பண்றாங்க அப்படின்னா, லவ் பண்ணும்போதே அது பிரேக்கப் நோக்கி போயிடுது.
Okay okay,
அவங்களோட ஆர்ப்பாட்டம், இவங்களோட ஒரு அமைதி தன்மை ஒத்து வர்றதில்ல அப்படின்னா. அவங்க தேவையில்லாம ஆர்ப்பாட்டம் பண்றதில்ல. அவங்களோட கேரக்டர் பரபரப்பரன்னு இருக்கிறது. இவங்களோட கேரக்டர் அமைதியா இருந்து அப்சர்வ் பண்றது. ஸோ பெருசா ஒத்து வர்றதில்ல அப்படின்னு.
ஒத்து வருது இல்ல. ஸோ kanni ராசிக்காரர்கள் காதலை போயிட்டு எப்படி சொல்லணும், என்ன மாதிரி சொல்லணும்?
இவங்க வந்துமா இவங்களோட ஒரு பொண்ண பார்க்குறாங்க, புடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட்டு நட்பா பழகுவாங்க. நட்பா பழகுவாங்க. இன்னும் கொஞ்சம் இன் டெப்த் அந்த பொண்ண நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. நட்பா பழகி இவங்களோட குணாதிசயத்த பார்த்து இவங்க சொல்றதுக்கு முன்னாடி அந்த பார்ட்னர் இவங்க கிட்ட வந்து லவ் சொல்லிடுவாங்க. ஸோ இவங்க பெருசா மெனக்கெடணுன்ற அவசியமே இல்ல. இன்பில்ட்டா இவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்படிதான் இருக்கணும். ஒரு கன்னிராசி பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, பொண்ணு இப்படிதான் இருக்கணும். இப்படி இருந்தா தான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. நீ படிக்கணும்னு ஆசைப்படுறியா? படி. நீ வந்து இப்போ ஒரு ஒரு ஆக்டிங் ஃபீல்ட்ல இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலும் வந்து நெறைய பேர் இப்ப சினிமாலயே பார்க்குறோம் இல்லைங்களா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி நடிக்கக்கூடாதுன்றாங்க. டாப் மோஸ்ட் ஒரு இதுல கேடர்ல இருக்கவங்க கூட. இவங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீ லவ் பண்றியா? லவ் பண்ணு. இந்த மாதிரி வந்து ஒரு பப்ளிக் விஷயத்துல இருக்கீங்க அப்படின்னா கூட, நீ வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கியா? உன்னோட வேலைய நீ தொடரு. நீ வந்து ஒரு நடிகையா இருக்கியா? நீ நடி. நீ ஒரு டான்ஸரா இருக்கியா? நான் உனக்கு சப்போர்ட்டா இருக்கேன். நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன். அந்த மைண்ட் செட் இருக்கும். அந்த மைண்ட் செட் இருக்கும்.
ப்ராட் மைண்ட் இருக்கும், சப்போர்ட் பண்ணுவாங்க.
பிராட் மைண்ட் நெறைய இருக்கும்.
ஓகே. ஸோ kanni ராசிக்காரர்கள் என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க காதலர்களுக்கு?
ஆ. பொதுவா kanni வந்து பார்த்தீங்கன்னா, மத்தவங்க யோசிக்காத மாரி ஒரு கிஃப்ட் குடுக்கும். யோசிக்காத மாரி ஒரு கிஃப்ட் குடுக்கணும்னா, பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்? வேலன்டைன்ஸ் டேன்னா, அழகா வந்து ஒரு ரோஸ் வாங்கி குடுப்போம். இல்லன்னா ஒரு அட்ராக்டிவான கிஃப்ட் வாங்கி குடுப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த kanni ராசி பையன் என்ன பண்ணுவான், அந்த பொண்ணுக்கு எது தேவை அத கிஃப்ட்டா குடுப்பான். அந்த பொண்ணு இப்ப எதனோட டிமாண்ட்ல இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு படிக்கிற பொண்ணு, இப்ப கோச்சிங் ஐஏஎஸ் கோச்சிங் மாரி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புக்க பிரசன்ட் பண்ணுவான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு எது தேவை அப்படின்னு பார்த்து, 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 பார்த்து குடுக்கக்கூடிய பையனா இருப்பான் kanni ராசி பையன் அப்படின்லாம். என்னோட சந்தோஷம் முக்கியம் இல்ல. என்னோட பார்ட்னரோட சந்தோஷம் முக்கியம். நான் உன்ன வந்து பார்த்தீங்கன்னா, சோல்மேட்டாவே நெனைக்கிறேன். இப்ப நான் நீ you are almost my wife அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். You are almost my husband அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். அப்ப அவங்களுக்கு எது தேவையோ, எது குடுத்தா நல்லதோ அத குடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ம்.
ஸோ kanni ராசிக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
இருக்கு.
kanni ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சில நேரங்கள்ல kanni ராசிக்குமே டாமினேட்டிங், நிறைய விஷயங்களை டாமினேட் பண்ணுவாங்க. பார்ட்னர் கூட டாமினேட்டிங் இது இருக்கும், ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வராது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பார்ட்னரை செலக்ட் பண்ணிட்டா அவங்க லைஃப்ல எப்படி லைஃப்பை மூவ் பண்ணுவாங்க?
இல்லம்மா ஆக்சுவலி என்னன்னா, kanni ராசி வந்து ரொம்ப அதிகப்படியான இன்டெலிஜென்ஸ் இருக்கிறதுனால, இவங்க டாமினேட் பண்ண மாட்டாங்கம்மா. இவங்கள பார்ட்னரால புரிஞ்சுக்க முடியாது.
பார்ட்னர்ஸால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியலையே நம்மளுக்கு அப்படின்ற மாரி இருக்கும். நெறைய நேரம் அமைதியா இருப்பாங்க. பெருசா வந்து பார்த்தீங்கன்னா, ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாரி எப்பயுமே ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க. வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆக்கப்பூர்வமான சிந்தனை இருந்துட்டே இருக்கும். 20 வருஷம் கழிச்சு நம்ம குடும்பத்துக்கு என்ன பண்ணணும்? இப்பயே பிளான் பண்ணுவாங்க. Always alert. இப்ப இந்த ஆல்வேஸ் அலர்ட்டா இருக்கிறது நெறைய பேருக்கு என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, லவ் பண்ற ஒரு பையன் லவ் பண்ணிட்டான், நானும் லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபேமிலிக்கு என்ன பண்ணணும்? எனக்கு என்ன பண்ணணும்? பின்னாடி வேலை எப்படி பண்ணணும்? வீடு கட்டணும் இப்படின்னு அவன் யோசிச்சுட்டே இருக்கான். எனக்கு நெறைய அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றான். என் கூட அவன் நெறைய என்ஜாய் பண்ண மாட்டேன்றான். இப்படி பட்ட கம்ப்ளைண்ட் தான் வருமே தவிர, இவங்கள பொறுத்தவரைக்கும் ரொம்ப பொறுப்பான பெர்சனாலிட்டீஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே kanniக்கு ஒரு சேலஞ்சஸ் இருந்துட்டே இருக்கும். சேலஞ்சஸ் இருந்துட்டே இருக்காங்க அப்படின்னா பெரிய லெவல்ல வந்துருவாங்க kanni. ஒரு தனித்துவம் அப்படின்றது kanniக்கு உண்டுமா. ஒரு கன்னிராசி பொண்ணு நீங்க பாக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு கோலம் போடுதுன்னா கூட மத்தவங்கள விட யூனிக்கா இருக்கும்.
டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ எது செஞ்சாலும் அவங்க பண்றது டிஃப்ரெண்டா இருக்கும்.
டிஃப்ரெண்டா கிரியேட்டிவிட்டிமா, கிரியேட்டிவிட்டி புதுசு புதுசா நம்ம யோசிக்காத அளவுக்கு அவங்க கிரியேட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒரு கோலம் சிம்பிளா அவங்க கோலமே போட தெரியாது. நீ ரங்கோலி போட விட்டா எத்தனை ரங்கோலி ரொம்ப அழகா போடும் பொண்ணு. ஒரு சாம்பார் செய்ய விட்டா புதுசா ஒரு சாம்பார் செய்ய அந்த சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி எல்லாத்துலயுமே நான் புதுமையை புகுத்துவேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா kanni அப்படின்னு சொல்லலாம்.
கன்னிராசி. ஸோ கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அவங்க காதல் வந்து காதல் திருமணம் வரைக்கும் போகுமா?
மேக்சிமம் லவ் பண்ற பொண்ணையே தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதான் நான் முன்ன சொன்ன மாதிரி மேஷம் விருச்சிகம் அப்படின்னும் போது அவங்க வந்து லவ்லேயே வந்து பிரேக்கப் ஆயிடுது. கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி இவங்க என்ன நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணாங்களோ அந்த பொண்ணு அதை வந்து செய்யறது இல்ல. அப்போ வந்து காம்ப்ரமைஸ், வேற வழி இல்லை, நான் உன்னை லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்போ ஓகே நீ என்னோட எக்ஸ்பெக்டேஷன், நீ லவ் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருந்த, நான் உன்னை எல்லா ஆஸ்பெக்ட்லயும் வந்து அளந்தேன், தராசை வச்சு அளந்தேன், நீ ரொம்ப பர்ஃபெக்டா இருந்த, இப்போ நீ மாறிட்ட, அதுக்காக நான் உன்னை அதாவது உன்னை வெறுக்க முடியாது, உன்னை விட்டுறவும் முடியாது, நான் ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். மேக்ஸிமம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறாங்க.
ஓகே. கன்னிராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு போயிருவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த ராசிக்காரர்களுக்கு காதல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.